உங்கள் வீட்டு பிள்ளையாக ஒவ்வொரு முறையும் உங்களை நான் நாடி தேடி வரும் பொழுது 2 முறையும் என்னை வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். இன்றைக்கு உங்களுடைய ஆதரவோடு நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது என்னுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நமக்கான குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிக்கக்கூடிய குரலாக நம்முடைய பெருமதிப்புக்குரிய அண்ணன் வைகோ அவருடைய மகன் துரை வைகோ அவர்களுக்கு நீங்கள்லாம் தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய அன்பு சகோதரர் ராகுல் காந்தியுடைய தேர்தல் அறிக்கையை சொல்லியிருக்கிறார்கள். ஏறத்தாழ 22 உயிர்களை பறித்த நீட் அப்படிங்கிற அந்த திட்டத்தை, அந்த சட்டத்தையே நாங்கள் தூக்கி எறிவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக அதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மார்ச் மாதம் வரைக்கும் எத்தனை பிள்ளைங்க நம்முடைய பிள்ளைங்கள் கல்வி கடன் வாங்கியிருக்கின்றதோ அந்த கல்வி கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கின்ற சுங்கச்சாவடிகள்லாம் அகற்றப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். 10 வருட காலம் தொடர்ந்து நம்மளை வஞ்சிக்கக்கூடிய பாசிச பாரதிய ஜனதாவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நல்ல தருணம், நமக்கான ஒரு நல்ல வாய்ப்பு வருகின்ற 19 அன்று நடைபெற இருக்கின்ற தேர்தல். நான் மோடி அவர்களிடம் கேட்டுக்கொள்வதுனா ஒன்னே ஒண்ணுதான், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது வராத மோடி, 22 உயிர்களை நீட்டுக்காக நாம் இழந்தோமே அப்பொழுது வராத மோடி, பல போராட்டத்தின் காரணமாக விவசாய பெருமக்கள்லாம் தற்கொலை செய்து கொண்டார்களே அப்பொழுது வராத மோடி இப்ப வர்றார். அவர் எதுக்காக வர்றார்? தேர்தல் தேதி அறிவிச்சுட்டாங்க, அதுக்காக வர்றார். நேத்து கூட வந்திருக்கிறார். டி நகர் ஃபுல்லா ரோட் ஷோ பண்ணிருக்காராம். கார்ல மேல நின்னுக்கிட்டு வெறும்னா கையை மட்டும் காமிச்சுக்கிட்டு அப்படியே போயிருக்காரு அவரு. அதனால நம்முடைய தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஷோ காட்டுற நமக்கு பிரதம மந்திரி தேவையில்லை. உண்மையான பிரதம மந்திரி, ஏழை எளிய மக்களை சிந்திக்கக்கூடிய பிரதம மந்திரி நமக்கு வேண்டும் என்று சொன்னால் நமது இந்திய கூட்டணியை சார்ந்திருக்கின்ற ராகுல் காந்தி அங்கே அமர வேண்டும். இன்னைக்கு நீங்களாம் 1000 ரூபாய் கொடுத்து வாங்குறீங்களே சிலிண்டர், அதை 500 ரூபாய்க்கு வழங்குவேன் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஆக அந்த 500 ரூபாய்க்கு சிலிண்டர் நீங்க வாங்கிட்டு வீட்டுல போய் அடுப்பை எப்படி பத்த வைப்பீங்கன்னா இந்த தீப்பெட்டியை வச்சுதான் நீங்க பத்த வைக்கணும். ஆக இந்த தீப்பெட்டியை வச்சு நீங்க பத்த வைக்கணும்னா இந்த தீப்பெட்டி வெற்றி தீப்பெட்டியாக அது வர வேண்டும். 10 மணியோட பிரச்சாரத்தை நாங்க முடிக்கிறோம். 19ஆம் தேதியோட பிஜேபியை நீங்க முடிங்க. அதற்காகத்தான் உங்களை தேடி உங்களை நாடி நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆதரிப்பேன். என்னுடைய சின்னம் தீப்பெட்டி சின்னம்.